தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா கேப்டன் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகர் நெப்போலியன் அவர்கள் ஒரு அற்புத காணொளியில் கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் பல நடிகர் பட்டாளங்கள் எல்லாருமே ஒரு கலை நிகழ்ச்சி போனால் மொத்தமாக போவாங்க. அப்படி இங்கேருந்து சென்னையிலேருந்து புறப்பட்டு மதுரைக்கு போயிருக்காங்க. மதுரைக்கு போனதும் அங்கே பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ட்ரெயினில் எல்லோரும் பேக்கப் பண்ணி ஏறிட்டாங்க. நைட்டு ட்ரெயினில் ஏறின உடனே அந்த டயத்தில் எல்லாரும் சாப்பிடணும்னு சொன்ன உடனே கொஞ்சம் தூரம் மாறி திண்டுக்கல் வந்த உடனே கேப்டன் விஜயகாந்த் ட்ரெயின் அப்படியே நிறுத்திட்டார். நிறுத்திட்டு நம்ம இங்கே ரசிகர் மன்ற தலைவர் பூக்கடை ராஜா அவங்களாம் அங்கே இருப்பாங்க, கட்டாயம் போய் நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருந்தோம், நீ அந்த நேரத்தில் இங்கே எல்லோரும் வண்டியை நிப்பாட்டி வச்சுருங்கன்னு சொல்லி ரயில் தண்டவாளத்தில் எல்லாருமே நின்றுக்கிட்டாங்க. நெப்போலியன் பல நடிகர்கள் எல்லோருமே அங்கே நின்றுக்கிட்டாங்க. நின்ன உடனே கேப்டன் விஜயகாந்த் அங்கே உள்ளே போயிட்டு திண்டுக்கல்லில் புரோட்டா எல்லாத்தையும் சால்னா வாரி அள்ளிட்டு அப்படியே வாராரு. வந்து ட்ரெயின்கிட்ட வந்த உடனே அங்கே பெரிய கலவரம் ஆகி போச்சு. என்னென்னா ட்ரெயின் எப்படி நிப்பாட்டுவீங்க அப்படின்னு சொல்லி மினிஸ்டர் வரைக்கும் போயிடுச்சு. ஃபோன் போன உடனே கலைஞர் ஐயா ஆட்சியில் இருக்கும்போது கலைஞரை பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னோடனே ஓகே நம்ம பசங்க தான் சொல்லி விட்டுட்டாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்தது கேப்டன் தான். இருந்தால் தைரியமாக போல்ட்டாக இது பண்ணார். சாப்பிட வச்சு அழகு பார்த்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். எதுக்கு சொல்கிறோம்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கரெக்டாக எடுத்த முடிவை கரெக்டாக பண்ணக்கூடியவர் தான் விஜயகாந்த், என் நண்பன் என்று நெப்போலியன் கூறுகிறார். இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு மனுஷனும் நானே இருந்தாலும் அந்த ட்ரெயினை நிப்பாட்டி இப்படி பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தைரியங்கிறது அவர்கிட்ட இருந்தால் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு ட்ரெயினே நிப்பாட்டிட்டாப்புல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அது தமிழ்நாடு இது கிடையாது, எங்கெங்கெல்லாமா போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கேஸ் அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிருச்சு. அப்படியே வந்து தைரியமாக மொத்த வரை உட்கார வச்சு எல்லாரையும் சாப்பிட வச்சு அழகு பார்த்து அங்கேருந்து எங்களை கூப்பிட்டு வந்தவர் தான். அப்படி ஒரு தைரியசான ஒரு will power கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் என்று நடிகர் நெப்போலியன் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புத நிகழ்வை கூறியுள்ளார்கள்.